உலகத் தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவன் மாவீரன் பிரபாகரன் இன்னும் இருக்கிறாரா அல்லது மறைந்து விட்டாரா? மறைந்து விட்டார் என்றால் அந்த சம்பவம் நிகழ்ந்தது எப்படி? தலைவரை இலங்கை இராணுவம் கொன்றதா அல்லது தன்னைத்தானே அழித்து கொண்டாரா? தலைவரின் மனைவியும் விடுதலை புலிகளால் அன்போடு அண்ணி என அழைக்கப்படுபவருமான மதிவதனியின் நிலை என்ன? தலைவரின் அன்பு மகள் துவாரகாவின் நிலை என்ன? எந்த பாவமும் அறியாத தலைவரின் கடைசி மகன் பாலச்சந்திரன் இராணுவத்திடம் பிடிபட்டது எப்படி போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு தலைவர் பிரபாகரனுடன் பயணித்த இரண்டு அண்ணாக்கள் பதிலளிக்கிறார்கள். இந்த இரண்டு அண்ணாக்களுமே தமிழீழ விடுதலை போராட்டத்தின் காரணமாக பார்வையை இழந்தவர்கள். தன் மனைவி பிள்ளைகளை கொல்வதற்கும் விடுதலை புலிகளுக்கு அனுமதி கொடுத்திருந்தாராம் தலைவர். அது எதற்காக என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். புலிகளுக்கு சயனைடு குப்பிகளை தவிர இன்னும் ஒரு பயங்கர ஏற்பாட்டையும் செய்து கொடுத்திருக்கிறார் தலைவர். அது என்ன என்பதையும் மனதை பதை பதைக்க வைக்கும் இதுவரை கேள்விப்படாத பல்வேறு முக்கிய தகவல்களையும் தொடர்ந்து பார்க்கலாம்.
எங்களோட அந்த கடைசியாக அந்த அதாவது உடல் ரீதியாக அங் அவையும் இழந்தவர்களுக்கு ஒரு கூட்டம் தலைவரால் மேற்கொள்ளப்பட்டது.
அப்படியா?
அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அவர் இறுதியாக சொல்லப்பட்ட இறுதிக்கணம், அதாவது யுத்தம் மௌனிக்க போகிறது, அந்த இறுதிக்கணத்தில் சொல்லப்பட்ட விஷயம் தன்னுடைய முடிவை எங்களுக்கு அறிவிச்சிருந்தார். அதாவது சரணடைகிறது புலிகளின் மரபு அல்ல.
ம்.
அந்த வகையில் வந்து தான் சரணை சரணடைய மாட்டேன், இறுதி வரைக்கும் போரிடுவது, போரின் முடிவில் வந்து தன்னை சூசைட் பண்ணிக்கொள்வது தான் தன்னுடைய முடிவு. அதுக்கு காரணம் இந்த உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து தன்னை அழிக்க நிற்கிது. அப்போ இந்த உலக நாடுகள் விரும்புது தான் சாகிறத, அவர்களுக்காக நான் சாகிறேன், இந்த உலக நாடுகளே இந்த ஈழத்தமிழற்ற பிரச்சனையை பார்த்து கொள்ளட்டும் என்ற ஒரு முடிவில் அவர் இறுதி வரைக்கும் போரிட்டு கடைசியாக,
அப்படி சொன்னார் உங்ககிட்ட? அப்படி பேசினார் கடைசியாக அவர் பேசினது இதுதான் இல்லையா உங்ககிட்ட?
ஆமாம், இதுதான் அவருடைய அவற்றை தீர்மானம். அதாவது ஐபிகே பிரச்சனையில் கூடிய அவர் ஒரு பெட்ரோல் கேனோட செஞ்சார். என்னன்னா தன்னுடைய உடல் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்றது. ஆனால் இந்த முறை அப்படி செய்ய இல்லை. அதுக்கு காரணம் தான் இறந்துட்டேன் என்றது இந்த உலகத்துக்கு உறுதிப்படுத்த வேணும். அதுக்கு காரணம் இந்த உலகமெல்லாம் சேர்ந்து என்னை அழிக்க நினைக்குது, நான் சாகிறேன், என்ன இந்த ஈழத்தமிழற்ற பிரச்சனையை அவர்களே பார்த்து கொள்ளட்டும். அப்போ எங்கட இந்த ஈழத்தமிழர் சொல்ல வேண்டிய இந்த உலகுக்கு செய்ய வேண்டிய சொல்லி நீங்கள் எல்லாம் விரும்பினீங்க, அவர் இப்போ இல்லை, எங்கட பிரச்சனையிலே நீங்களே பார்த்து கொள்ளுங்கொண்டு கேட்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களோட எல்லா தமிழர்களுக்கும் இருக்குது. அதை செய்ய வேணும்.
ஓ, இப்படி உருக்கமாக இப்படி தான் பேசினார் கடைசியாக உங்ககிட்ட.
ஆமாம், எங்ககிட்ட அவர் தன்னுடைய முடிவை எங்களுக்கு அறிவிச்சிருந்தார்.
ஓ, இந்த மாதிரி தற்கொலை செய்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரா?
ஆமாம், இறுதி வரைக்கும் போரிடுவது என்ன சரணடைகிறது புலிகளின் மரபு அல்ல, என்ன அப்படி
இறுதி வரைக்கும் போரிட போகிறேன், முடியலன்னா தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாரா?
தன்னைத்தானே அழிச்சு கொள்ளுவேன் என்றதான் அவருடைய முடிவு.
பா
அதுலேருந்து அவர் மாற இல்லை. அவர்
ஆ
அவர்கிட்ட உடல் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தேன்டா அதுக்கு காரணம் ஒன்றுதான், தான் அதை உறுதிப்படுத்துறது தான் இல்லை என்றதை இந்த உலக நாட்டுக்கு உறுதிப்படுத்துறதுக்காண்டி தான் அவர் அதை செய்ய வேண்டாம்.
ம்.
அந்த உலக நாடே இந்த ஈழத்தமிழற்ற பிரச்சனையை பார்த்து கொள்ளட்டும்.
கடவுளே.
ஆமாம், தலைவர் தன் குடும்பத்தை விட போராளிகளை அதிகம் நேசித்தார். அதற்கு உதாரணமாக இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு காலகட்டத்திலே தலைவர் அவர்கள் மலநாட்டு காட்டுப்பகுதியிலே இருந்தார். அவருடைய குடும்பம், அதாவது மனைவி, பிள்ளைகள் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியிலே தமிழ்ச்செல்வன் அவர்களின் பாதுகாப்பிலே இருந்தார்கள். அந்த சமயம் ஒரு கட்டத்திலே தலைவர் அவர்கள் தனது குடும்பத்தை மணலாறு காட்டுப்பகுதிக்கு கூட்டி வருமாறு பணிப்பு கொடுத்தார். பணிப்பு கொடுத்துட்டு ஒன்றை சொன்னார், அதாவது போராளிகளிடத்திலே ஒன்றை சொன்னார். நீங்கள் எனது குடும்பத்தை கூட்டி வருகின்ற பொழுது ஏதாவது அசம்பாவிதம் நடக்கின்ற சந்தர்ப்பத்திலே எனது குடும்பத்தை நீங்கள் சுட்டுவிட்டு வாருங்கள் என்று அவர்களுக்கு பணித்திருந்தார். அதாவது அவரது குடும்பத்தை விட அந்த போராளிகளின் உயிரை உயிர்களை மேலாக நேசித்தார். இதனால் அந்த குடும்பத்தை ஏதாவது சிக்கல் என்றால் அந்த குடும்ப தன்னோட குடும்பத்தையே சுட்டுவிட்டு வரும்படியாக அந்த தனது அனுப்பப்பட்ட போராளிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். அது உண்மையிலே போராளிகளுக்காக தன் குடும்பத்தையும் இழப்பதற்கு அவர் தயாராக.
என் குடும்பத்துக்காக, என் மனைவிக்காக, என் பிள்ளைங்களுக்காக நீங்கள் யாரும் உயிரிழக்கக்கூடாது அப்படின்னு போராளிகளுக்கு சொல்கிறாரு. ஒரு பிரச்சனைன்னா என் குடும்பத்தை நீங்கள் கொ கொன்னுட்டு கூட வந்துடுங்க, உங்கள் உயிர் போகக்கூடாது அப்படின்றதான் அவர் சொல்ல வர்றாரு இல்லையாண்ணா?
ஆமாம் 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 ஆமாம். குடும்பத்தை அவர்கள் இறந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அவர்களுக்காக உயிர் இழக்க தேவையில்லை, அதனால்தான் அவர்களை நீங்கள் சுட்டு விட்டு வாருங்கள் என்று பணித்துத்தான் அவர்களை அனுப்பியிருந்தார்.
ஓகே ஓகே. ஆனால் நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், எந்த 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 பிரச்சனையும் இல்லாமல் மணலாறு காட்டுப்பகுதிக்கு கூட்டி வந்தார்கள். கூட்டி வந்ததன் பிற்பாடு மூத்த மகன் சார்ல்ஸ் அவர்களுக்கு மலேரியா காய்ச்சல் வந்து அது அதற்கு பிறகுதான் அவருக்கு அது கடும் சீரியஸ் ஆக்கி அவருக்கு அந்த ஒரு பக்க வாய் இழுத்து விட்டது.
ஓ
அந்த அந்த சம்பவம் நடந்திருக்கு.
பா பா அந்த டைம் தான் அதெல்லாம். அந்த காட்டில் தனியாக எந்தெந்த தண்ணி தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சதாலேயோ இல்லை சுகாதார கேடாக ஏதாவது சாப்பிட்ருக்கலாம், வேறு வழி இல்லாமல் இல்லையா?
அங்க மருத்துவ ஆமாம் அங்க மருத்துவ வசதிகள் மிக குறைவானதாக இருந்தது. அப்ப அந்த காலகட்டத்திலே மிக நெருக்கடியான ஒரு காலகட்டம்.
ம் ம் ம்.
அப்ப அந்த காலகட்டத்திலே அவருக்கு மலேரியா காய்ச்சல் வந்துவிட்டது.
ஓ
அப்ப சரியான முறையிலே அந்த மருத்துவம் செய்ய முடியவில்லை. இதெல்லாம் அவர் அவருக்கு வந்து அந்த வாய் கூனி போறது சிலர் வாய் ஒரு பக்கம் இழுத்துடும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு
அவங்க அவங்க குடும்பம் இறந்துட்டாங்க அப்படின்றது உண்மைதான் இல்லையா?
ஆஹ்
குடும்பத்தில் யாருமே உயிரோடு இல்லை, தலைவரும் இல்லை, தலைவர் குடும்பத்துலேயும் யாருமே உயிரோடு இல்லை அப்படின்றது வேதனையான உண்மைதான் இல்லையாண்ணா?
அது கண்டிப்பாக அது வேதனையான உண்மைதான். ஏனென்றால் எங்களுக்கு நாங்கள் அங்கே இருக்கைக்குள்ளே முள்ளிவாய்க்கால் கடைசி நேரத்திலே பதினாறாம் தேதியே எங்களுக்கு தகவல் வந்துவிட்டது, சார்ல்ஸ் அவர்கள் வீரச்சாவு என்ற தகவல் வந்துவிட்டது.
ம்.
அதே நேரம் எங்களுக்கு பன்னெண்டு பதிமூன்றாம் தேதி மட்டிலேயே துவாரகா அவர்கள் வீரச்சாவடைந்து விட்டதாக எங்களுக்கு செய்தி வந்திருந்தது.
ம், ம், ம்.
அந்த சந்தர்ப்பத்திலே அண்ணி, அதாவது தலைவரின் துணைவியார் அவர்கள் காயமடைந்து நிலையில் தான் அவர் இருந்தார்.
ஓ! ஓ! அதாவது துவாரகா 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 இறக்கும்போதே அண்ணி காயமடைந்துட்டாங்க.
அப்ப இறுதிக்கால காயமடைஞ்சிட்டாங்க. காயமடைஞ்சு அதை நான் செச்சரன்னு சொல்லி அதில் தூக்கி கொண்டு நகர்த்தினது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்ப இறுதி அந்த கட்டத்திலே வந்து தலைவர் தான் முடிவெடுத்திருக்க வேணும்.
ம்.
ஆனால் பிறகு அந்த கடைசி கட்டத்துல வந்து ஆஹ் அவருடைய கடைசி மகனும் அப்ப இவருக்கு இவர்களுக்கும் இடையிலால பிளவு பிளவன் சொல்லி, அதாவது குறுக்கறுத்து இராணுவம் வந்ததால வந்து இரண்டு பேரும் ஆஹ் பிரிந்து விட்டார்கள்.
ஓ! ஓ! ஓ!
இதனால் தான் பாலச்சந்திரன் அவர்கள் தனிச்சு விட்டார்.
ஆ, ஆ, ஆ.
அப்ப அந்த அவர்கள் இருந்த ரெண்டு பகுதிக்கும் இடையிலே குறுக்காக இராணுவம் வந்து விட்டு வந்து விட்டதால் இவர் தனிமைப்பட்டு விட்டார்.
ராணுவம் வந்துருச்சு. ஆ.
அதனால் தான் அவர் இந்தியாவில சிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அல்லது அவரும் தலைவரோடு இருந்திருந்தால் அவருடைய முடிவுதான் அவருக்கும் அந்த முடிவாக அமைந்திருக்கும்.
ஓ.
அதுல முக்கியமாக இன்னொரு விஷயம், அவர் உயிரோடு இருந்தால் இந்தியா ஒருபோதும் தீர்வு தருவதற்கு முயற்சிக்காது.
ம், ம், ம்.
அதனாலும் அவருக்கு ஒரு அழுத்தம் இருந்தது.
அ தலைவர் தன்னைத்தானே அழிச்சுக்கிட்ட மாதிரி, அ அண்ணியோ, பிள்ளைகளோ அந்த மாரி ஆகியிருக்க வாய்ப்பில்ல. அ ப குடும்பத்தார் அனைவருமே இராணுவத்தால் தான் கொல்லப்பட்டிருக்காங்க. சரியாண்ணா? தலைவர் மட்டும் தான் தன்ன தானே அழிச்சுக்கிட்டாரு. அப்படி தானேண்ணா?
அளித்திருக்கிறார். ஆனால் அவருடைய அண்ணியை பொறுத்த வரைக்கும், துணைவியரை பொறுத்த வரைக்கும் அது அவர் காயப்பட்டு இருந்தார் என்ற விஷயம் தெரியும்.
ம்.
அப்ப இறுதி முடிவுன்றது எல்லாருக்குமே வந்து இப்ப நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஜக்கெட் என்று சொல்லி உடலிலே வெடிமருந்து ஜக்கெட் கட்டி, அதாவது இறுதி கணத்திலே அதை அந்த சார்ஜை வந்து பின்ன இழுத்தால் அது வெடிச்சு உடல் சிதறிவிடும்.
ஆ. ஓஹோ! அந்த மாரியும் ஒண்ணு இருந்ததா?
ஓ அது எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு வந்து அது கொடுத்திருந்தது. அதாவது உயர்மட்ட தளபதிகள் அவர்களுக்கு எல்லாமே வந்து அந்த ஜக்கெட் கொடுப்பட்டிருந்தது.
ஓஹோஹோ! சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அப்படி பலர் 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 அப்படி பலர் வந்து அந்த ஜக்கெட்டை என்னன்னு சொல்றது இழுத்து தங்களை தாங்களே வெடிக்க வச்சு சிதறிட்டினர்.
ஓ! ஓ! அந்த குப்பி சயனைடு குப்பியும் இருந்தது, இதுவும் இருந்தது.
இதுவும் இருந்தது, ரெண்டும் இருந்தது. அதாவது ரெண்டு, அதாவது உயிரை மாய்த்துக் கொள்வதற்கான ரெண்டு வழி, ஒன்று ஃபெயிலியர் ஆனால் இன்னொன்று.
ஓ! சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. துப்பாக்கியும் இருந்தது.
அப்ப இது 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 கணிசமான இவருக்கு வந்து அந்த வெடிமருந்து அடங்கிய உடலிலே பொருத்தப்பட்ட அந்த வெடிமருந்து அடங்கிய ஜாக்கெட் ஒரு கணிசமான ஆட்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது.
ஓ!
ஆஹ் கடைசி தச்சிலா காயப்பட்டு விட்டால் எதுவுமே செய்ய முடியாது.
ம், ம்,
அந்த சந்தர்ப்பத்துல இந்த ஜாக்கெட்டு சேஃப்டி பின்ன இழுத்து விட்டால் அது வெடிக்கும், வெடிச்சா உடல் சிதறிவிடும்.
ஓ
அப்ப இப்படித்தான் பல என்ன எங்களுடைய உயர்மட்ட தளபதிகள் அந்த அந்த முடிவை எடுத்தபடியாத்தான் ஒரு தட்ட உடலும் கிடைக்க இல்லை.
ஓ சிதறிடும், துண்டு துண்டாக சிதறி இருக்கும், கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்காது யாரோட பா உடல் பாகம் யாருதுன்னு தெரிஞ்சிருக்காது.
யாற்ற உடல் உடல் பாகம் என்று கண்டுபிடிக்க இயலாது.
ஓ சரிண்ணா சரிங்கண்ணா.
அது என்னடா கடைசி நேரத்துல இப்ப காப்பெடுத்துக் கொள்றதுக்கு பதுங்கு குழிகள் கூடி இல்லை.
ம் ம் ம்.
அப்ப அப்ப தலைவரும் வெட்ட வெளியதான் இருக்கிறார்.
ஓ ஓ ஓ.
அப்ப அந்த சந்தர்ப்பத்துல இப்ப செல்கள் விழுந்து காயமடை அடைவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு.
ம்
ஆனா ஒன்று ஒன்று மட்டும் உறுதி, இறுதி சந்தர்ப்பத்திலே இறுதி கணத்திலே அவரோட நின்றவர்கள் யாரும் இல்லை.
ம் ம்.
அப்ப இறுதியா வந்து ரத்னம் மாஸ்டர்ன்னு சொல்லி ஒரு ஆள் தான் அவரோட நின்றவர்,
ஆ ஆ.
அவரும் இல்லை, உயிரோட இல்லை.
மொத்தமாக முக்கியமான தளபதிகள் எல்லாருமே மறைஞ்சிட்டாங்க.
ஆமாம், எல்லாருக்குமே ஜாக்கெட், அதான் எல்லாருக்குமே வெடிமருந்து ஜாக்கெட் கொடுத்து தங்களை தாங்களே அழித்துக் கொள்வதற்கான ஆஹ் கட்டளை தான் பிறப்பிக்கப்பட்டது.
இந்த ஆ ம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அந்த பொட்டு அம்மான் கூட இதே மாதிரி தான் இறந்துருக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? இறந்து
அதேதான் அதேதான் அதே அதே அதேதான் அதை பலர் சொல்லுகிறார்கள்.
ம். அவர் இறந்துருக்க வாய்ப்பு இருக்குல்லண்ணா? இல்லை அவர் ஏதாவது தப்பிச்சு போயிருக்க வாய்ப்பு இருக்கா எங்கேயாவது?
இல்ல இல்ல
அவரும் வீரமரணம்.
இல்ல இல்ல அவர் தப்பிச்சு. ஆனால் அவர் தலைவர் கேட்டுக்கொண்ட விஷயம் அவரை வெளியேறி அடுத்த இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும்படி அவர் கேட்டிருந்தார். ஆனால் அவர் அதுக்கு உடன்படவில்லை.
ஆ ஆ ஆ.
அப்ப அந்த இடத்துல தலைவர் தனக்கான முடிவை அறிவிக்கிற போது உண்மையான விசுவாசம் கொண்ட எந்த தளபதியும் தப்பி போக நினைக்க மாட்டார்.
ம். ஓ ஓ ஓ.
அப்ப அவர் குட்டமான பொறுத்த வரைக்கும் அவர் தீவிர விசுவாசம் கொண்டவர்.
ம் ம் ம்.
அவரும் உடம்பிலே இந்த வெடிமருந்து ஜாக்கெட்டை கட்டிக்கொண்டு இருந்தவர்.
ம் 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 ம். அடுத்ததாக ராகவன் என்கிற தர்ஷன் அண்ணாவிடம் பேசலாம்.
அண்ணியை பற்றி கேட்டிருந்தீங்கள். அண்ணி வந்து அஹ், இறுதி வரை அஹ், அண்ணியை திருமணம் செய்ததிலிருந்து இறுதி வரை பயணித்த ஒரு ஆள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவள் வந்து கசி முள்ளிவாய்க்காலில் வந்து அஹ், அண்ணியும் அஹ், மூத்த பெண் போராளி ஜனனி அக்கா அஹ், செஞ்சோலைக்கு பொறுப்பாக இருந்தவ, ரெண்டு பேரும் தான் உண்டா இருந்தவ. அஹ், நாங்கள் அறிஞ்சோம் அவை ரெண்டு பேரும் ம், ஒரு செல் தாக்குதலில் வீரமரணம் என்று சொல்லி. அஹ்,
சரிங்கண்ணா, ஏன் உடல் கிடைக்கலையண்ணா? அப்போது எனக்கு என்ன வருத்தம்னா, உடல் இறந்துட்டு இருந்தால் கூட ஒரு அந்த இது இருக்கார். ஒரு வேளை இராணுவம் பிடிச்சி வச்சு சித்திரவதை தொடர்ந்து சித்திரவதை பண்ணிட்டு இருந்தா வெளியே தெரியாமல் அது உச்சக்கட்ட கொடுமையாக இருக்கும்லண்ணா. அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லைல்ல அண்ணா?
யாரை சொல்றீங்க?
அண்ணி அண்ணி
இல்ல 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 அது கைது செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை, கைது செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை.
துவாரகா இல்லை, வாய்ப்பு இல்லை. ஓ, சரி அண்ணா, சரி அண்ணா.
பாலச்சந்திரனை பொறுத்த மட்டும் நாங்கள் பிற்பாடு முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு நாங்கள் பிறகு அறிந்த விடயங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். கொஞ்சம் இராணுவம் கைது செய்து சுட்டு கொண்டதாக.
அண்ணா, இப்போது தலைவர் வந்து இன்னும் இருக்காரு அப்படின்னு சொல்கிறது வந்து அவர் அவமதிக்கிற மாதிரி தான் இல்லையா?
ஓம் ஓம் அது உண்மை.
இல்லை, அதை வந்து உறுதியாக சொல்ல முடியுமாண்ணா? தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாரு அப்படின்றத நீங்கள் உறுதியாக சொல்ல முடியுமா? இல்லை.
இல்ல, அவட்ட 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 காயத்தை வச்சு சொல்றோம். அவட்ட தலை காயத்தை வச்சு அப்படித்தான் அவர் நடுக்க சொல்லுவார், தான் உயிரோட பிடிபட மாட்டேன், அப்படி பிடிபடுற சந்தர்ப்பம் வந்தால் இப்படித்தான் தானே சுட்டுக் கொள்ளுவேன் என்று சொல்லி விடயங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ ம் ஆனால் அந்த வெட்டு காயம்ன்றது தலையை வந்து வேற ஒருத்தர் கோடாரி எடுத்து வெட்டின மாதிரி தெரியுது பார்க்க. இப்போ தலையில் சுட்டா அந்த மாதிரி கோடாரியில் வெட்டின மாதிரி தெரியுமா? இவர் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டாரு அப்படின்னா ஏன் தலையில் கோடாரி வெட்டணும்?
இல்ல இல்ல ஓ இல்ல இல்ல அது அந்த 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 தோட்டா தோட்டா வந்து இந்த அவர் வச்சிருந்த தோட்டா வந்து அப்படியான காயங்களை தான் ஏற்படுத்தும்.
அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கண்ணா, எப்படி?
அவர் எப்பவும் சொல்லுவார், இப்படி நெத்தியில சுடுறதை விட அப்படி கன்னத்துக்குள்ள கன்னத்துல காதுக்கு அந்த அப்படி அந்த அதுக்கு பக்கத்துல வச்சு இப்படி சுட்டால் இப்படித்தான் உயிர் அந்த உயிர் தப்புறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி.
ம்
அப்ப அந்த அவர் வச்சிருந்த தோட்டாவும் வந்து அப்படியான தோட்டாதான்.
என்ன மாதிரி ரோட்டாண்ணா அது?
அது அந்த அவர் சூடு சூடு வைக்கிற இடம் சின்னனா இருக்கும், அங்கால வெளியே வெளியேற இடம் வந்து அந்த பெரிய பாதிப்பு, அந்த அந்த பிளந்து கொண்டு போற மாதிரியான தோட்டாதான்.
அப்போது துவாரகாவும் அப்படிதான் இல்லையா? துவ துவாரகா பற்றி.
துவாரா ப பன்னெண்டு பதிமூன்றாம் தேதியே வீரச்சாவு
ஆ
மருத்துவ போராளியா இணைஞ்சு செயற்பட்டதால
ம்
வீரச்சாவு.
ஓ, சரிங்கண்ணா. தலைவர் வந்து இப்போ பதினெட்டா பதினேழான்றதுல ஒரு குழப்பம் இருக்கு இல்லையாண்ணா? என்னைக்கு அவர் மறைஞ்சார் அப்படின்றது, அது அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கண்ணா.
இல்ல பதினாறு பதினாறு இரவிலிருந்து நள்ளிரவிலிருந்து காலை அஞ்சு அஞ்சரை வரை மட்டும்தான் சத்தம் கேட்டது.
ம்
நாங்க புற பதினேழு முள் முல்லைத்தீவுக்குள்ள இரவு முல்லைத்தீவுக்குள்ள தான் இருந்த நாங்கள், எதுவித சத்தமே இல்லை.
ம் ம்
அப்ப இது பதினேழு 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 அதிகாலையில இருந்து மாலை வரை இரவு வரை நடந்திருக்க வேண்டிய விடயம்தான்.
பதினேழு இரவு சத்தமே இல்லை.
ஆனா பிறகு இப்ப நாங்கள் எல்லாம் கேள்விப்படுறோம், அது நோர்வே அரசாங்கத்தின் ஒரு குடியரசு தினமோ ஏதோ ஒன்று சொல்லி, அதாலதான் இவ பதினெட்டாம் மாத்தி தினம்.
ஓ! ஆனா உண்மையில தலைவரோட மறைவு நிகழ்ந்தது பதினேழு தான். மே பதினேழு தான் இல்லையாண்ணா?
பதினேழு பதினேழு ஏண்டா பதினெட்டு இரவு எந்த வித சத்தமும் இல்லை. ஏண்டா பத்தொன்பது வரை முல்லைத்தீவுல தான் நாங்கள் வட்டுவால் பாலத்துக்கு முல்லைத்தீவு பக்கமா நின்ற நாங்கள்.
ம்.
அப்ப எந்தவித சத்தமும் இல்லை. பதினெட்டுல பதினெட்டு அதிகாலையிலேயோ பதினெட்டு நள்ளிரவிலேயோ எந்தவித சத்தமும் இல்லை. கண்டபடியால் பதினேழு காலையிலிருந்து மாலை வரை தான் இந்த இது நடந்திருக்க வேணும், சம்பவம் நடந்திருக்க வேணும்.
சம்பவம் நடந்திருக்கலாம். சரிங்கண்ணா. இப்போ நிலைமை பரவாயில்லையாண்ணா? இப்போ இப்போ நீங்கள் நமக்கு தொடர்ந்து நமக்கு இது பேட்டி கொடுத்துருக்கீங்க இல்லையா? இதனால் உங்களுக்கு ஏதாவது இராணுவம் தரப்புல இருந்தோ, போலீஸ் தரப்புல இருந்தோ ஏதாவது து- விசாரணையோ தொல்லையோ அந்த மாதிரி ஏதாவது வருதாண்ணா இந்த பேட்டியால் நம்ம?
இல்லை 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 எந்த வித பிரச்சனையும் இல்லை. என்னடா இப்ப நாங்கள் சொன்ன எல்லாம் தலைவர்கிட்ட நல்ல குணங்கள் தான். நாங்கள் நாங்கள் இதை வச்சு போராட தூண்டுறதோ அதோன்ற அந்த அந்த நிலைமையில் இல்லை. அவர்தான் எண்பத்தி மூணுகள்ல இப்ப அந்த சைனத்தை கொண்டு வந்தது. காரணம் வந்து என்னென்றால், ஒன்றில் உயிரோட பிடிபடக்கூடாது என்ற சித்திரவதையை நீங்கள் அனுபவிக்க மாட்டீர்கள், மற்றது வந்து ரகசியம் வெளியில போகக்கூடாது.
ம்.
எந்த விடுதலை போராட்டமும் இப்படி சைனட் கடிக்கிற இது இல்லை.
ம்.
தங்களை தாங்களை அழிச்சிருக்கீனா,
ஆ, ஆ.
துப்பாக்கியால சுட்டு அழிச்சிருக்கீனம் வேற வேற விடுதலை போராட்ட போராளிகள். ஆனா விடுதலை புலிகளை பொறுத்தமல்ல சைனட் என்ன ஒன்று சொல்ல வேணும், எல்லாரும் வந்து கட்டாயம் களத்துல குப்பி பயிற்சி எடுத்தோடனே குப்பி கட்ட வேணும்.
ஓ! இப்போ உங்கள் எல்லாரோட கழுத்துலையும்.
ஆனா தலைவர் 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 மட்டும் எல்லாரும் ஒவ்வொரு குப்பி கட்டி இருக்கிறோம். தலைவர் சில முக்கியமான வேலை செய்கிறவையெல்லாம் ரெண்டு குப்பி கட்டி கட்டுறாக்கள். அதுல குறிப்பா வந்து தலைவர் எப்பவுமே வந்து டபுள் குப்பி தான் கட்டியிருப்பார்.
ஓ! சரியா.
மற்றது வந்து கை துப்பாக்கிகள் இருக்குது. கை துப்பாக்கிகளால குப்பி கடிச்சும் தங்களை தாங்களே கை துப்பாக்கியால சுட்டவர்களும் இருக்கிறார்.
ஓ! குப்பி கடிச்சு உயிர் போகாம சுட்டு சுட்டு இறந்தவங்களும் இருக்காங்க.
உம் அப்ப ஓ ஓ அப்ப அதுக்கிடையில குப்பி இப்ப என்னண்டா சைனட்டை சைனட்டை முறியடிக்கிறதுக்கு அண்டி மருந்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்ப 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 ஒரு போராளிய பிடிக்கணும் என்று சொன்னால் ஆன்டி அந்த சைனட்டை முறியடிக்கிற ஆன்டி மருந்துகளோட தான் வருவான்.
ம். ம், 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 ம்.
சில முக்கியமான ஆக்களை பிடிக்கிறாங்க. அப்ப அந்த அது அதெல்லாம் இருக்கிறதுக்கு அதுக்கு அப்பால இப்ப சைனட் வேலை செய்ய முதல் சிலவளை பிடிபட்டுருவீனம் என்று தங்களை தாங்களை அழிக்கிறதுக்கு அணி தங்களை துப்பாக்கியால சுட்டவர்களும் இருக்கிறார்.
ஓஹோஹோ!
சரிங்க.
அப்ப தலைவரை பொறுத்த மட்டும் ரெண்டு சைனட் குப்பி கட்டி இருக்கிறார். மற்றது அதை விட அவர் துப்பாக்கியால எந்த காலங்கள்லையும் பல போராளிகளுக்கு அந்த தான் வந்து உயிரோட பிடிபட மாட்டேன், அப்படி பிடிபடுறதா இருந்தா இப்படித்தான் சுடுவன், இப்படி சுட்டால் நூறு வீதம் உயிர் தப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி அவர் அந்த தன்னை கன்னத்துல வச்சு காட்டுவார். அந்த காதுக்கு மேல,
காதுக்கு கீழேயா? காதுக்கு மேலேயாண்ணா?
காதுக்கு மேல அந்த காது காதோட எங்களுக்கு வெளிவந்த படத்தின்படி தலைவர் வந்து தன்னைத்தானே சுட்ட அடையாளம் தான் அது.
ஆ, குப்பி வந்து எல்லாருமே கடைசி வரையும், கடைசி நேரம் வரையும், இறுதி யுத்தம் வரையும் எல்லா புலிகளோட கழுத்துலையும் குப்பி, சைனைடு குப்பி இருந்தது. அப்படிதானா?
ஒரு போராளி பயிற்சி எடுத்து முடிச்ச உடனேயே சைனட் கட்ட வேணும்.
கடைசி இறுதி யுத்தம் வரைக்குமே இருந்தது. எல்லா புலிகளும் கட்டி தான் இருந்தாங்க இல்லையா?
அதைத்தான் சொல்றேன், போராளியா சேர்ந்தால் சைனட் கட்டியே ஆக வேணும் விடுதலை புலிகளை பொறுத்த மட்டும்.
கட்டியிருக்காங்க. ஆனால் ஆனால் அந்த ஃபோட்டோவில் கழுத்தில் தானே கட்டியிருப்பாங்கண்ணா, இல்லை வேற எங்கேயாவது கட்டியிருப்பாங்களா?
அநேகமா கழுத்துல. ஆனா இப்ப ரகசியமா ராணுவ ஆஹ் ராணுவம் கட்டுப்பாட்டு பிரதேசத்துல வந்து அது எங்கேயும் வச்சிருக்கலாம்.
ஆ. ஓ!
நீங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஷர்ட் கொலருக்களை எல்லாம் வச்சிருந்து கடிச்சதா எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ! அதான் சில புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது, புலிகள் படங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க கழுத்தில் எதுவும் இல்லை. அதனால் கேட்குறேன்.
இல்ல இல்ல, அது உள்ளுக்கு நூல் தானே, உள்ளுக்கு கொலருக்குள்ள இருக்கும், உள்ளுக்கே இருக்கும். சில பேர் அந்த எடுத்து அந்த பொக்கெட்டுகளை ஒரு பாதுகாப்பா இருக்கும், இப்ப உடலோட இருக்கிற சில பேர் அந்த உறுத்தல் காரணமாக பொக்கெட்டுகளையும் வச்சிருப்பீங்க நம்ம.
ம்.
ஆனா கழுத்துலாம் கட்டி இருப்பீங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
குப்பி இல்லாத போராளிகள் இல்ல, குப்பி இல்லாத போராளிகள் இல்ல. கட்டாயம் பயிற்சி எடுத்த உடனே குப்பி கட்டத்தான்.
ம். தலைவர் வந்து இறுதி யுத்தத்தின் நேரத்தில் அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருந்திருக்கு. அவர் நினச்சிருந்தா குடும்பத்தை கூட்டிகிட்டு அவரும் எங்கேயாவது வெளி ஒரு நாட்டுக்கு தப்பி போய் சேஃபாக இருந்து மறுபடியும் யுத்தத்தை தொடங்கி இருக்கலாம். ஆனாலும் தன்னோட மக்களை விட்டுட்டு போக மனசில்லை. இறுதி வரைக்கும் நின்று போராடின, நின்று களம்ல களத்தில் நின்று சண்டை போட்டிருக்காரு. உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் எங்கள் மக்கள் என் மக்களை விட்டுட்டு நான் தப்பிச்சு போக மாட்டேன் அப்படின்னு நின்று இருக்காரு. இதுதான் உண்மை இல்லையாண்ணா?
மக்களுக்காகவே இங்கே இங்கேயே இருக்கணும்னு எண்பத்தி ஆறாம் ஆண்டு முடிவெடுத்துட்டு இங்கேயே இருந்து போராடினவர். ராணுவம் சொன்னதையும் வச்சு கொண்டு ஊகத்துல கதைக்கினம்.
ம்.
அஹ் இப்ப உதாரணத்துக்கு இப்ப அவ தண்ணிக்குள்ள இருந்து எடுத்ததுன்னு சொல்லி ஒரு கதை வந்த பொழுது அப்ப ஆய்வாளர் எல்லாம் சொல்லினா தண்ணிக்குள்ள இருந்திருந்தால் மீன் வந்து த கண்ணை கொத்தி இருக்கும், உம் கண்ணை பொத்தி இருக்கும் என்றதும், மற்றது இப்ப உடலை அவன் காட்டவில்லை என்று சொல்லி அது ஸ்ரீலங்கா அரசிட்ட தான் கேட்கணும் என்னத்தை காட்டலையாண்டு.
ம். ம். ஆ. ம்.
இதை சொல்லி நம்ம அவர் அந்த கிளீன் சேவ் எடுத்த அந்த போட்டோன்னு சொல்லி அவர் எப்பவும் அது காலையில எழும்பின உடனே ஆள் முதல் செய்கிற சவரம் செய்து குளிச்சு நல்ல நீட்டா இருப்பேன்.
ம். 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 ஆ, தினமும் முகச்சவரம் செய்வார் அண்ணா?
ஏன்னா ஓ ஓ தினமும் செய்வார், தினமும் செய்வார்.
டெ தினமும் செய்வார் முகச்சவரம்.
மற்றது அப்ப அதை வச்சு கொண்டு இந்த இப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிறார் இவர் ஏதோ மக்கள் எல்லாம் இப்படி கஷ்டப்பட்டிருக்கீர்கள்.
ஆ.
அந்த அந்த நேரமே ஒரு மாதத்துக்கு முதல் வந்த படத்தை வச்சு கொண்டு நடேசன் இந்த கேள்வியை கேட்டது. இப்ப அண்ணன் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியான படம் எல்லோ இப்ப இது என்று சொல்லி கேட்டார்.
ம்.
ஆனா அவற்றை இயல்பே அதுதான்.
ம். ம். ம்.
முகத்திலே இந்த சோர்வையும் காட்ட மாட்டார், ஒன்றையும் காட்ட மாட்டார். அப்ப அது வந்து இவைக்கு ஆச்சரியம். இப்ப என்னென்று முகச்சவரம் செய்திருப்பார். ஆய்வாளர்கள் எதையும் கதைச்சிட்டு போயின.
ம்.
சார்ல்ஸ் வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ரெண்டு அல்லது மூன்று கணனி பிரிவை பொறுப்படுத்தி நடத்தி கொண்டிருந்தவர்.
ம்.
அவ துவாராவும் பிறகு மருத்துவ போராளியா மாறினார். பாலச்சந்திரனை பொறுத்த மட்டும் அண்ணியோட தான் இருந்திருக்க வேணும். மே பதினேழு ஆரம்பத்துல கட்டளைகள் எதுவும் கிடைக்காத பட்சத்துலதான் போராளிகள் ரெண்டு விதமா முடிவெடுத்தது.
ம்.
வெளியில இராணுவத்தோட மக்களோட மக்களா வந்த போராளிகள், மற்றது சில பேர் வந்து உள்ளுக்கே கைது செய்த வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அந்த படங்களை வச்சு கொண்டு சொல்றேன், உள்ளுக்கே கைது செய்யப்பட்ட வாய்ப்புகள் இருந்தது.
ம். ம்.
ஏன்னா உள்ளுக்கு இராணுவம் வந்தோடனே நீங்கள் ஒரு குப்பி அடிக்க வேணாம், காயமடைஞ்சிருந்த போராளிகள் சொல்லப்பட்டது, நீங்கள் ஒரு குப்பி அடிக்க வேணாம், நாங்கள் இருக்கிறோம், ஒன்றும் செய்ய மாட்டோம்னு சொல்லி. ஆனா அதுல பலர் அதிலேயே குப்பியை கடிச்சிட்டினோம் காயப்பட்டிருந்தவை.
ஓஹோ! இப்ப சொன்னது யாருன்னா, குப்பி கடிக்க வேண்டாம்னு சொன்னது யாரு?
உம் அப்ப
புலிகள் தரப்பா?
அது ராணுவம் ராணுவம் மக்களுக்குள்ள வந்து வரைக்குள்ள காயப்பட்ட போராளிகள் சொல்லப்பட்டது.
இராணுவமா?
ஆனா நம்பிக்கை இல்லாத ஏராளமான
இல்லண்ணா இல்லண்ணா அத சொன்னது குப்பி குப்பி அடிக்க வேண்டான்னு சொன்னது இராணுவமா? புலிகளா?
ராணுவம் உள்ளுக்கு உள்ளுக்கு வந்த ராணுவ அதிகாரிகள் மக்கள் மக்களை உள்ளுக்கு வந்து
இராணுவம். ஓ! ஆ. ஓ! ம்.
எல்லாம் சுற்றி வளைச்சு உள்ளுக்கு இறங்கினா அப்புறம் சொன்னது ராணுவ அதிகாரிகள். ஆனால் காயமடைஞ்ச போராளிகள் பலர் பலர் வந்து நம்பிக்கை இல்ல, இராணுவத்திட்ட பிடிபட்டு சித்திரவதை அனுபவிக்கலான்ட்டு அவையெல்லாம் குப்பியை கடிச்சிட்டான்.
ம். ம். ம்.
ஆனா குப்பி கடிச்சும் உயிர் தப்பி இருக்கலாம், மற்றது சிலர் கடிக்காமலும் சரணடைஞ்சிருக்கலாம். அந்த இது சரணுக்குள்ள அடங்காது என்று சொன்னால் கட்டளைகள் ஒன்றுமே இல்லை.
ம்.
கட்டளைகள் வந்து மே பதினேழு அதிகாலையில ஒரு கட்டளையும் இல்லை. கட்டளைகள் ஒன்றும் இல்லை என்ற உடனே எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால் தலைமை இல்லை,
ம்.
தலைமை இல்லை, தலைமை இல்லாதபடியால் அவர்கள் வெளியேறி.
ம்.
ஆனா இப்ப வெளிநாட்டில சில ஊடகங்கள் அவையை கொச்சப்படுத்தி கொண்டிருக்குது.
சரி, சரி. ம்.
இப்ப காட்டி கொடுத்துட்டு வந்துட்டு நம் நின்று போராடி இருக்கலாம் சொல்ற எல்லாருமே வந்து போராளிகள் அல்ல.
ம். அதான், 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 அதான்.
அது அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறவே போராளிகள் அல்ல.
ம், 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 ம். ஆனால் இப்போது இறுதி யுத்தத்தில் பொதுமக்களும் புலிகளும் மொத்தமாக இறந்தது வந்து ஒன்றரை லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒன்றரை லட்சம் பேர் இறந்தாங்கன்றது சரியா? இல்லை இன்னும் அதிகமாக இருந்திருக்குமா, இல்லை கம்மியாக இருந்திருக்குமாண்ணா? எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்க?
வாய்ப்பு இருக்குது. என்னடா சொன்னா இலங்கை அரசாங்கம் சொன்னது குறைஞ்ச அளவு ஆட்களைத்தான் அந்த அங்க உள்ளுக்கு இருக்கணும்னு சொன்னது.
ம்.
சொல்லிக்கொண்டு அந்த குறைஞ்ச அளவுக்கான உணவுகள் மருந்துகள்லாம் அனுப்பி கொண்டிருந்தது.
ஓ, முகாம்களுக்கு
ஆனா வெளியில வந் வெளியில வந்தது நாலு லட்சம் மக்கள்.
ஏற்பட்டவங்க புலிகள்.
ஒட்டுமொத்தமா ஒட்டு ஒட்டு ஒட்டுமொத்தமா வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேருன்றது அது சாத்தியம்தான்.
ம். இல்லை இன்னும் அதிகமாக இருக்குமான்றது என்னோட கேள்வி. நான் இன்னும் பாங்க இறுதி போரில்.
வாய்ப்பு இருக்குது. என்ன சொன்னா இறுதி நேரத்துல காயப்படுறவைய பாக்குறதா இறந்தவைய பாக்குறதான்ட்டு ஓடிக்கொண்டே இருந்தவை மக்கள்.
ம்.
அப்ப இப்ப சரியான கணக்கெடுப்பு இல்லை. இன்றைக்கு அரசாங்கம் ஒரு சரியான கணக்கெடுப்பை செய்ய போறேன்.
ம், ம், ம்.
மற்றது இப்ப இந்த போர் முடிஞ்சதுல இருந்து ஒரு சரியான கணக்கெடுப்பை தொண்டு நிறுவனங்கள் எவருமே செய்ததா இல்லை. இப்ப
இறுதியாக இப்போ த தலைவரோட குடும்பத்தில் யாருமே உயிரோடு இல்லை அப்படின்றது தான் உண்மை இல்லைன்னா? இவங்க இப்போ துவாரகா இருக்காங்க, அவங்க இருக்காங்கன்னு சொல்கிறது எல்லாமே போய் தலைவரோ ம- அவரோட ம மனைவி மதுவதனி அம்மா யாரோ துவாரகாவோ யாருமே உயிரோடு இல்லை அப்படின்றது தான் உண்மை. சரியாண்ணா? கரெக்டா?
அஞ்சு பேருமே வந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் எங்கட இனத்துக்காகவும் உயிர் உயிரை கொடுத்தவைதான்.
ம். ஆ.
அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனா ரெண்டு
ஆனால் பதிமூணாம் தேதி துவாரகா இறந்துட்டாங்க அப்படின்றது நீங்கள் உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்பயே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு.
அது என்னட்ட சொன்னால் உங்களுக்கு தெரியும், டாக்டர் பத்மலோசினி என்று சொல்லி அவ வந்து அந்த வீரச்சாவுக்கு போகணும் என்று சொன்ன செய்தி எங்களுக்கு அந்த நேரமே காதுல வந்தது.
ம், ம், ம்.
தலைவர் இருந்திருந்தால் முன்னுக்கு எப்போ வந்திருப்பார். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், அதுக்கு மேல மௌனம் காக்கிற ஆள் இல்லை.
ம். ம்.
இல்லாம இப்ப பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து இப்ப இருக்கிறார் என்று சொல்லி கொண்டு வர்றத
ம்.
சொல்றத வந்து தமிழ் மக்கள் நம்ப போறது இல்லை. தலைவரை வச்சு பணம் சேகரிக்கிற அளவுக்கு கீழ்த்தரமா போகக்கூடாது. உண்மை கனகாலம் உறங்காது. என்னன்னு சொன்னால் இப்ப தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் வேறொருவர் போராட்டத்தை தொடர்ந்து நடத்த போறேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்ப இப்ப சுபாஷ் சந்திர போஸ மாதிரி வச்சிருக்க விரும்புவீனா. இப்ப இருக்கிறாரு இருக்கிறாருண்டா அடுத்த தலைமுறை போராடாது.
ம்.
அவர் இருக்கிறார் தானே, அவரெல்லாம் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லித்தான் கடந்து போவினா.
ஆ, ஆ.
இப்ப சுபாஷ் சந்திர போஸுக்கு நடந்ததுதான் இன்றைக்கு தலைவருக்கு நடந்து கொண்டிருக்குது.
ம்.
ஆனா இப்ப நான் கற்காலத்துல இருக்கையில தானே, இது கற்காலம் இல்லை,
ம். ம்.
அவற்றை வரலாறுகள் பதிக்கப்பட்டது. இனி எந்த காலத்திலையும் அவரை அவமானப்படுத்தவோ துரோகம் என்று சொல்லவோ ஒரு நாளே மேலாது.
ம்.
ஆனால் இந்த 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 விதமா அந்த போராட்டத்தை தனியா வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, அவங்க கடைப்பிடிச்ச வழி வந்து ஆள் இருக்கிறார், உயிரோட இருக்கிறார், அதுக்கு சில பேர் துணை போயின.
ம். ஆனால் த தலைவர் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை வருஷம் இருந்திருப்பார்ண்ணா தோராயமாக சொல்லுங்களேன்.
எழுபது ஆரம்பங்கள் எழுபது ஆரம்பங்கள்ல இருந்து எண்பத்தாறு வரை எண்பத்தாறு வரை அவற்ற காலம் கூடுதலா வந்து தமிழகத்தில் தான் இருந்தார்.
ம். ம். ஓ! ஆ, வந்து வந்து போயிட்டுருப்பார். ஈழத்துக்கும் வருவார், தமிழ்நாட்டுக்கும் வருவார். ரெண்டு வந்து போயிட்டு.
ஓ வந்து ஓ வந்து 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 போயிருப்பார். இராணுவ புலனாய்வுட்ட அல்லது போலீஸ் விசாரணைக்குள்ள தப்புறக்காண்டியும் தமிழகத்திலாம் வந்திருக்காரு.
ம்.
எண்பத்தாறு வந்து தமிழகத்துல அந்த பிரஷர் அங்க இந்தியா கொடுத்த பொழுது அவர் இங்க வந்த அப்புறம் பிறகு வெளியில ஒரு நாளும் போனதில்லை.
ம். அந்த நேரத்தில் தான் எம்ஜிஆர்லாம் சந்திச்சது அவர். எம்ஜிஆரையோ மற்ற தலைவர்களை எல்லாம்.
அந்த அந்த நேரம் அந்த அந்த நேரம் தான் நெடுமாறன் ஐயா அந்த தொடர் ஆரம்பங்கள் எழுபதுகள்ல நெடுமாறன் ஐயா, அதனை தொடர்ந்துதான் எண்பத்தி நாலுல எண்பத்தி நாலு பிறகு தான் எம்ஜிஆரோட.
ம். ம். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றிண்ணா உங்கள் நேரத்தை பகிர்ந்துக்கிட்டது. வச்சுட்டு வேணா.
ஓ.